ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 2026இல் அரசு தேர்வு வினாவிடைகள் பகுதியில் மொதல் பகுதி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். புவியியல் பகுதியிலேருந்து தான் இந்தியா, அதில் வேளாண்மை தொழில், இந்த பகுதியிலேருந்து நம்ம வினாவிடை பார்க்கலாம். நெல் அதிகமாக விளையும் மண் எது? வண்டல் மண். நெல் அதிகமாக விளையும் மண் வந்து வண்டல் மண். தேயிலை மற்றும் காப்பி பயிர் அதிகமாக விளையும் இடம் வந்து மலைச்சரிவுகள். தேயிலை மற்றும் காப்பி மற்றும் பயிர் அதிகமாக விளையும் இடம் வந்து மலைச்சரிவுகள். அடுத்து வறட்சி காலத்திலும் விளையும் பயிர் வகைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா திணை வகைகள். வறட்சி காலத்திலும் விளையும் பயிர் வகைகள் வந்து திணை வகைகள். அடுத்து பருத்தி ஒரு பணப்பயிர். பருத்தி ஒரு பணப்பயிர். நிலையான உணவுப் பயிர்கள் எது? அரிசி மற்றும் கோதுமை. நிலையான உணவுப் பயிர்கள் வந்து அரிசி மற்றும் கோதுமை. கோதுமை விளைச்சலுக்கு ஏற்ற காலநிலை வந்து மித வெப்பம். கோதுமை விளைச்சலுக்கு ஏற்ற காலநிலை என்ன அப்படின்னா மித வெப்பம். நெல் விளைச்சலுக்கு ஏற்ற காலநிலை, நெல் விளைச்சலுக்கு ஏற்ற காலநிலை என்ன அப்படின்னா அதிக வெப்பம். பருத்தி விளைச்சலுக்கு உகந்த மண் எது? பருத்தி விளைச்சலுக்கு உகந்த மண் வந்து கரிசல் மண். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். வேளாண்மைக்கு உகந்த மண் வகை எது? வண்டல் மண். வேளாண்மைக்கு உகந்த மண் வகை வந்து வண்டல் மண். மிக பரந்த நிலத்தில் ஒரே பயிர் மட்டும் விளைவிக்கிற வேளாண்மை முறையின் பெயர் என்ன? தோட்ட வேளாண்மை. மிக பரந்த நிலத்தில் ஒரே பயிர் மட்டும் விளைவிக்கிற வேளாண்மை முறையின் பெயர் வந்து தோட்ட வேளாண்மை. அடுத்து பழமையான வேளாண்மை முறையை கேரள மாநிலத்தில் எவ்வாறு அழைக்கிறார்கள்? பொன்னம். பழமையான வேளாண்மை முறையை கேரள மாநிலத்தில் எவ்வாறு அழைக்கிறார்கள்னா பொன்னம். பழமையான வேளாண்மை முறையை அஸ்ஸாம் மாநிலத்தில் எவ்வாறு அழைக்கிறார்கள்னா ஜீம். பழமையான வேளாண் முறையை அஸ்ஸாம் மாநிலத்தில் எவ்வாறு அழைக்கிறார்கள்? ஜீம். அடுத்து பழமையான வேளாண்மை முறையை ஆந்திர மாநிலத்தில் எவ்வாறு அழைக்கிறார்கள்? பொடு. பழமையான வேளாண்மை முறையை வந்து ஆந்திர மாநிலத்தில் எவ்வாறு அழைக்கிறார்கள்? பொடு. அடுத்து புகையிலையை இந்தியாவிற்கு முதன் முதலில் கொண்டு வந்தவர்கள் வந்து போர்ச்சுகீசியர்கள். புகையிலையை இந்தியாவிற்கு முதன் முதலில் கொண்டு வந்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவின் முக்கியமான இலைப்பயிர் என்ன? பருத்தி. இந்தியாவின் முக்கியமான இலைப்பயிர் வந்து பருத்தி. எத்தகைய காலநிலையிலும் வளரக்கூடிய பயிர் வகைகள் எதுனா பருப்பு. எத்தகைய காலநிலையிலும் வளரக்கூடிய பயிர் வந்து பருப்பு வகைகள். அடுத்து பரந்த வேளாண்மை எனப்படுவது வணிக வேளாண்மை. பரந்த வேளாண்மை எனப்படுவது வணிக வேளாண்மை. தன்னிறைவு வேளாண்மையை எவ்வாறு அழைக்கிறார்கள் அப்படின்னா தீவிர வேளாண்மை என்று அழைக்கிறார்கள். தன்னிறைவு வேளாண்மையை எவ்வாறு அழைக்கிறார்கள்? தீவிர வேளாண்மை. அடுத்து மேற்கு வங்கத்தின் கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா சமவெளியில் அதிகம் விளைச்சல் கொடுப்பது வந்து சணல்.
மேற்கு வங்கத்தின் கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா சமவெளியில் அதிக விளைச்சலை கொடுப்பது வந்து சணல். அடுத்து வளமற்ற மண்ணிலும் விளையும் பயிர் வந்து திணை வகைகள். வளமற்ற மண்ணிலும் விளையும் பயிர் வந்து திணை வகைகள். பருப்பு வகைகளில் காணப்படும் சத்து எது? புரதச்சத்து. பருப்பு வகைகளில் காணப்படும் சத்து வந்து புரதச்சத்து. இருபயிர் சாகுபடி முறைக்கு எடுத்துக்காட்டு பார்லி. இருபயிர் சாகுபடி முறைக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்லி. பல பயிர் சாகுபடி முறைக்கு எடுத்துக்காட்டு கோதுமை. பல பயிர் சாகுபடி முறைக்கு எடுத்துக்காட்டு கோதுமை. ஒரு பயிர் சாகுபடி முறைக்கு எடுத்துக்காட்டு தேயிலை. ஒரு பயிர் சாகுபடி முறைக்கு எடுத்துக்காட்டு வந்து தேயிலை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். தொடர்ச்சியாக நம்ம வினாவிடை பகுதி ரெண்டுலேயும் வந்து புவியியல் பகுதி பார்க்கலாம். கூடிய வரையிலேருந்து தமிழ் வினாவிடைகள் மறுபடியும் ரெடி பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமே பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த பகுதியிலேருந்து வினாவிடை பகுதி வேணும், இந்த 2026 ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய TNPSC group எல்லா எக்ஸாமுக்குமே வந்து எந்த பகுதியிலேருந்து வினாவிடை வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வந்து அதை ரெடி பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் செய்கிறேன். நாளை சந்திக்கலாம். நன்றி.